வணக்கம். சரஸ்வதி பாடல். மாணிக்க வீணையுடன் ஞானாட்சியாய் மனையில் குடியிருப்பாள் சரஸ்வதி நீயே. மாணிக்க வீணையுடன் ஞானாட்சியாய் மனையில் குடியிருப்பாள் சரஸ்வதி நீயே. காலை கண்டால் வித்யா காயத்ரி நீ, மாலை வந்தால் சந்தியா சாவித்ரி நீ. காலை கண்டால் வித்யா காயத்ரி நீ, மாலை வந்தால் சந்தியா சாவித்ரி நீ. மாணிக்க வீணையுடன் ஞானாட்சியாய் மனையில் குடியிருப்பாள் சரஸ்வதி நீயே. ஆயுதமெய்யா உயிர்மெய்யா அறியா வயதில் நெல் மீது அப்பா சொல்ல அன்போடு எழுதி பார்த்தோம் உன் பேரு. ஆயுதமெய்யா உயிர்மெய்யா அறியா வயதில் நெல் மீது அப்பா சொல்ல அன்போடு எழுதி பார்த்தோம் உன் பேரு. வாய்மொழியாகும் தாய்மொழி சங்கீதம், வாய்மொழியாகும் தாய்மொழி சங்கீதம். வளர்மதி உன்னாலே வளருமே சந்தோஷம், வளர்மதி உன்னாலே வளருமே சந்தோஷம். பண்டித பிரகஸ்பதி பண்வளர் சரஸ்வதி, பண்டித பிரகஸ்பதி பண்வளர் சரஸ்வதி, அம்மா வருவாய் நவராத்திரி, இதுதான் எமக்கு சுபராத்திரி. ஆயுதமெய்யா உயிர்மெய்யா அறியா வயதில் நெல் மீது அப்பா சொல்ல அன்போடு எழுதி பார்த்தோம் உன் பேரு. ஆயுதமெய்யா உயிர்மெய்யா அறியா வயதில் நெல் மீது அப்பா சொல்ல அன்போடு எழுதி பார்த்தோம் உன் பேரு. மாணிக்க வீணையுடன் ஞானாட்சியாய் மனையில் குடியிருப்பாள் சரஸ்வதி நீயே. பாவலர் கவி கேட்டு பாடிடுவோம் தமிழ் பாட்டு, பாவலர் கவி கேட்டு பாடிடுவோம் தமிழ் பாட்டு. பாமகள் விழி கூட்டு பாரினில் வழி காட்டு, பாமகள் விழி கூட்டு பாரினில் வழி காட்டு. புத்தகம் பூஜையிட்டு அக்ஷதை பூ போட்டு, புத்தகம் பூஜையிட்டு அக்ஷதை பூ போட்டு, பக்தியாய் துவங்கும் சுபயோகமே, வெற்றியாய் பெருகும் மென்மேலுமே.
பக்தியாய் துவங்கும் சுபயோகமே, வெற்றியாய் பெருகும் மென்மேலுமே. ஆயுதமெய்யா உயிர்மெய்யா அறியா வயதில் நெல் மீது அப்பா சொல்ல அன்போடு எழுதி பார்த்தோம் உன் பேரு. மாணிக்க வீணையுடன் ஞானாட்சியாய் மனையில் குடியிருப்பாள் சரஸ்வதி நீயே. ஆயுதமெய்யா உயிர்மெய்யா அறியா வயதில் நெல் மீது அப்பா சொல்ல அன்போடு எழுதி பார்த்தோம் உன் பேரு. நன்றி, வணக்கம்.